ரொம்ப வேண்டாமா, சொல்லவே வருத்தமா இருக்கு. இப்பதான் கொஞ்சம் அதுலேருந்து மீண்டு எல்லாமே மீண்டு வந்திருக்கோம்டா தங்கம். அம்மு ஆமா தெரியும் சொல்லியிருக்காங்க ஜாக்கு தங்கம். வாங்க சார், ரஃபிக் சார் வாங்க, வணக்கம். லைக் போட்டாச்சு. Thank you sir, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி சார், லைக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஓகே ஜாக் அண்ணா சொல்லியிருக்காங்க. மனோ பாண்டி அதுக்கு என்ன தெரியல. ஓகே, நாங்கள் ஜனவரி பதினெட்டாம் பதினொன்றாம் தேதி சபரிமலைக்கு புறப்படுவோம் அக்கா. ஐயோ, இது எத்தனை எப்படி டைப் பண்ணுவேன் மாதேசு. Welcome friends, like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஜாக்கு சார், ரஃபிக் சார், நான் கேட்கணும்னு இருந்தேன். ஸ்பேனர் இருந்துக்கிட்டு என்னோட லைவ்ல என்னோட ஷார்ட்ஸ்ல கமெண்ட் போட முடியல உங்களுக்கு. ஆனால் மொபைல் சிஸ்டர் லைவ்ல உங்களுக்கு ஸ்பேனர் இருக்கு. ஆனால் அவங்க லைவ்ல எப்படி நீங்க கமெண்ட் போட்டிருக்கீங்க? எனக்கு சாரி இதில் ஷார்ட்ஸ்ல எப்படி கமெண்ட் போட்டிருக்கீங்க? கமெண்ட்ஸ் எனக்கு புரியலையே. மாதேஷ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே ஜாக் அண்ணா. சூலம் ரஃபிக் அண்ணா வாங்க. ஜாக்கு I J Ammu sister முடிச்சிட்டாங்களா லைவை? சார் ரஃபிக் ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நம்ம மாதேஷ் தங்கம் சார், யாருமே மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். யாருமே சூப்பர் சாட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். யாருமே ஸ்டிக்கர் அடிக்க மாட்டேங்கிறாங்க சார். கவலையா இருக்கு சார். ஜாக் அண்ணா சொல்லு சொல்லுடா ப்ளீஸ். அது ஆரம்பத்துல இருந்து அப்டேட் அப்டேட் பண்ணவில்லை. எது சார்? எதுக்கு அப்டேட் பண்ணலைங்கிறீங்க? குட் நைட் அக்கா. குட் நைட் தங்கம். அக்கா அக்கா வந்துட்டேன், வந்து தூக்கம் போயிடுச்சு. ஆமா செல்லம், பாவம் எல்லமு. ஆரம்பத்துல இருந்து அப்டேட் கொடுக்கலையா? ஆமா சார், எனக்கு கஷ்டமா இருக்கு சார். நானும் போராடுறேன். அந்த லாஸ்ட் லெட்டர் அண்ணா என்ன கஷ்டமா இருக்கு சார் எனக்கு. லைவுக்கு லைவ் போ நடத்தவே கடுப்பா இருக்கு சார். லைவ் நடத்தலைன்னா சரி வராது. அப்புறம் எப்படி நமக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு மெம்பர்ஷிப் சேருவாங்க, ஜாயின் பண்ணிட்டு சேருவாங்கன்ட்டு நடத்திட்டு இருக்கேன் சார். லைவ் ஒரே கடுப்பா இருக்கு சார் எனக்கு. வியூஸும் போக மாட்டேங்குது. சூப்பர் சார் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன போங்க, வியூஸ் போனால் தானே ஜாயின் பண்ணுவாங்க. ஜாக்கண்ணா உன் ரியல் நேம் என்ன? வாடா வாடா தங்க, வாடா தங்க. இப்பதான் தங்க உண்மையை கேட்டிருக்கீங்க.
நிஜமாவா ஜாக்கு டைமண்ட் பிஸ்னஸ் பண்றாங்களா? ஆ? அச்சச்சோ அம்மு நிஜமாவா செல்லம்? ஜாக் அம்மு முத்ரேசா அம்மு என் ரியல் நேம் லோகனா? லாகனா? என்னம்மா போட்டிருக்க தங்கம்? டேய் நான் அப்படி சொன்னேனா? ஜாக்கண்ணா ப்ளீஸ் சொல்லு உன் ரியல் நேம் என்ன? தூங்க மாட்டேன்.